SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து இராணுவத்தை காப்பாற்ற உதவி கோரிய அரசு தலைவர். இவரை கண்டால் உடன் அறிவிக்கவும் பொதுமக்களிடம் உதவி கோரும் போலீசார். தையிட்டி ஆர்ப்பாட்டத்தில் கைதானவர்கள் தொடர்பில் நீதிமன்றத்தின் உத்தரவு. டக்ளஸின் கைதுக்கு விடுதலை புலிகள் காரணம் காட்டும் நாமல். ட்ரோன் தாக்குதல்கள், மூடப்பட்ட மொஸ்கோ விமான நிலையங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து இலங்கை இராணுவத்தை யாழ்ப்பாணத்திலிருந்து காப்பாற்றிக் கொண்டு வருவதற்கு இந்தியாவிடம் கப்பல் தருமாறு கேட்டிருந்தார் என முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஒரு காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அப்படி ஒரு சக்தி வாய்ந்தவர்களாக இருந்தார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இணையதளம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேகமான செவ்வியிலேயே இதனை தெரிவித்திருந்தார். அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், இலங்கை முழுவதும் தமிழீழ விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டுக்குள் வருவதற்கான சந்தர்ப்பம் அன்று காணப்பட்டது. ஆனால் இன்று சிலர் அதை மறுத்துவிட்டார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் ஆனையிறவை கைப்பற்றிக் கொண்டும் கொழும்பில் குண்டுகளை வெடிக்க வைத்துக் கொண்டு இலங்கை முழுவதையும் கைப்பற்றும் இறுதிக்கட்டம் வரை வந்தார்கள். 2000 ஆண்டு சர்வதேச ஊடகங்கள் இலங்கைக்கு வந்தது. ஏனென்றால் புதிய நூற்றாண்டின் ஆரம்பத்தில் மலரும் புதிய தேசம், அதாவது தமிழீழம் தொடர்பான செய்திகளை சேகரிப்பதற்காக. அவ்வாறான நிலையில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கா இலங்கை இராணுவத்தை யாழ்ப்பாணத்திலிருந்து காப்பாற்றிக் கொண்டு வருவதற்கு இந்தியாவிடம் கப்பம் கேட்டிருந்தார். தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவரை அரசியல் ரீதியில் தோற்கடிக்க சந்திரிகா பல வியூகங்களை வகுத்தார். அரசியல் பரவலாக்கம், தமிழீழ விடுதலை புலிகளுக்கு அதிகாரத்தை வழங்கி சர்வதேச ரீதியில் தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவரை முடக்குவதற்கான திட்டத்தையும் சந்திரிகா முன்னெடுத்தார். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளின் தொடர்பான யுத்த வெற்றியில் அவை தோற்கடிக்கப்பட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். மவதகம பகுதியில் சமீபத்தில் இடம்பெற்ற குற்றச்செயலுடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளார். சந்தேக நபரின் புகைப்படத்தை போலீசார் வெளியிட்டு பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளார். மவதகம பகுதியில் பெண்ணொருவர் மீது அமில தாக்குதல் நடத்தியதில் காயங்கள் ஏற்பட்டதாக 10/12/2025 அன்று போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மவதகம போலீஸ் நிலையத்தில் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. மேலும் குற்றச்செயலுடன் தொடர்புடைய சந்தேக நபர் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்று தலைமறைவாகியுள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளார். சந்தேக நபர் பற்றிய விவரங்கள்: பெயர் அபயசிங்க டான் மங்கள புஷ்பகுமார அபயசிங்க, முகவரி வெத்தலகல வடக்கு வட்டக்கல கலவான. தேசிய அடையாள அட்டை எண் 810532394V. இவருக்கு ரத்னபுரம் மற்றும் கலவான நீதிவான் நீதிமன்றங்களால் இந்த சந்தேக நபருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரின் புகைப்படங்கள் ஊடகங்களுக்கு அனுப்பப்பட்டும் மேலும் சந்தேக நபர் தொடர்பான ஏதேனும் தகவல்கள் இருந்தால் பின்வரும் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுமாறும் போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். தொலைபேசி எண் இன்ஸ்பெக்டர் மாவதகம காவல் நிலையம் 0718591258, காவல் நிலையம் மாவதகம 0372299222 எனும் தொலைபேசி இலக்கங்கள் மூலம் தொடர்பு கொண்டு தகவல்கள் வழங்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத விகாரை தொடர்பாக போராடியவர்களுக்கு எதிராக வழக்கு மல்லாக நீதிமன்றத்தினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் பிப்ரவரி 26ஆம் தேதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. குறித்த வழக்கு விசாரணை இன்று மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கினை ஒத்திவைத்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத விகாரையான திஸ்ஸ விகாரைக்கு முன்பாக போராட்டம் நடத்தப்பட்ட போது வேலுசுவாமி உட்பட சிலர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்நிலையில் அவர்கள் சொந்த பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் அந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வேலன் சுவாமிகள் உட்பட்டோருக்காக ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன், சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா உட்படோர் முன்னிலையாகியிருந்தார்கள். இதனையடுத்து அமைதி வழி போராட்டங்களுக்கு இலங்கை அரசியலமைப்பிலும் தீர்க்கப்பட்ட வழக்குகளினூடாகவும் உரித்துக்கள் வழங்கப்பட்டுள்ளமையை இன்றைய விசாரணையின் போது நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியதாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனநாயக உரிமையை பயன்படுத்தி முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டங்களுக்கு 106ஆம் பிரிவின் கீழ் போலீசாரால் வழக்கு தொடர முடியாது என்பதையும் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனை அடிப்படையாக கொண்டு குறித்த வழக்கை நிராகரிக்க வேண்டும் என கோரியதாக எம்.ஏ. சுமந்திரன் மேலும் தெரிவித்துள்ளார். புலம்பெயர் நாடுகளில் உள்ள விடுதலை புலிகளின் உறுப்பினர்களை திருப்திப்படுத்தவே டக்ளஸ் பிள்ளையன் ஆகியோரை கைது செய்யப்பட்டார்கள் என Srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறியதாவது, விடுதலை புலிகளுக்கு எதிராக போராடி ஜனநாயக வழியில் அரசியலுக்கு வந்தவர்தான் டக்ளஸ் தேவானந்தா. மக்களின் வாக்குகள் மூலம் நாடாளுமன்றத்துக்கு வந்து மக்களுக்கு வந்து சேவையாற்றியுள்ளார். இவ்வாறு இருக்கையில் தற்போது அவரை கைது செய்தமை அவசியமற்றது. புலம்பெயர் விடுதலை புலிகள் உறுப்பினர்களை திருப்திப்படுத்தவே பிள்ளையான டக்ளஸும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பல வருடங்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் டக்ளஸ் கைது செய்யப்பட்டுள்ளார். அப்படியான இது தொடர்பில் ஏன் இவ்வளவு நாட்கள் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? எனவே அரசியல் நிகழ்ச்சியினரின் அடிப்படையில் தான் குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உலகச் செய்திகள்.
உக்ரைன் அனுப்பிய பல ட்ரோன் தாக்குதல்களை தொடர்ந்து மாஸ்கோவின் 4 விமான நிலையங்களில் 3 விமான நிலையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. இதனால் நுவய்கொட உட்பட விமான நிலையங்களில் விமான சேவைகள் தாமதமாகியுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக ரஷ்ய விமான போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் பின்னர் ஒரு மணி நேரத்துக்குள் விமான நிலையங்களின் பகுதியளவில் மீண்டும் திறக்கப்பட்டன. இதேவேளை மாஸ்கோவை நோக்கி வந்த குறைந்த 27 ட்ரோன்களை ரஷ்யா வான்வழி பாதுகாப்பு அமைப்புகள் சுட்டி வீழ்த்தியதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து இராணுவத்தை காப்பாற்ற உதவி கோரிய அரசு தலைவர். இவரை கண்டால் உடன் அறிவிக்கவும் பொதுமக்களிடம் உதவி கோரும் போலீசார். தையிட்டி ஆர்ப்பாட்டத்தில் கைதானவர்கள் தொடர்பில் நீதிமன்றத்தின் உத்தரவு. டக்ளஸின் கைதுக்கு விடுதலை புலிகள் காரணம் காட்டும் நாமல். ட்ரோன் தாக்குதல்கள் மூடப்பட்ட மொஸ்கோ விமான நிலையங்கள்.